Hi hello sister and dear parents எல்லாருக்கும் வணக்கம். நாம் வந்து இன்னைக்கு நாளையிலேருந்து ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய குழந்தைங்களுக்குமே நாளையிலேருந்து லீவ் விடுவாங்க. ஸோ நான் அந்த ஒரு வாரத்தை எப்படி கொண்டு போக போகிறேன் அப்படின்றத தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிற போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு சிலது வந்து எழுதி வச்சுருக்கேன். இதை குழந்தைங்க கற்றுக்குறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். லீவ் விட்டாங்க, ஸோ அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு விடாதீங்க. முக்கியமாக வந்து ஃபோனை கையில் கொடுக்காதீங்க. கையில் கொடுக்கலாட்டி நீ இதை பண்ணி கொடு, நான் அதை பண்ணுறேன்னு மட்டும் சொல்லிங்க. ஏன்னா நம்ம வந்து இதை அவங்கள வந்து கட்டளைப்படுத்தலை, கட்டாயப்படுத்தலை, அவங்க நல்லதுக்காக மட்டும்தான் செய்கிறோம். முழுக்க முழுக்க யோசிச்சுக்கோங்க. ஸ்கூலில் வந்து ஒரு 50%ஓ ஒரு 45%ஓ போட்டாங்கன்னா நம்ம ஒரு 25% போடுறதுல தப்பே இல்லை, போட்டு தான் ஆகணும். ஸோ ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள வந்து முக்கியத்துவம் பண்ணி அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ மிடில் கிளாஸ் நம்ம வந்து வேலைக்கு போகிறவங்க எமர்ஜென்சி அப்படின்ற பட்சத்துக்கு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நான் சொல்கிற மாதிரி சின்ன சின்னதாக செய்யுங்க. பிள்ளைங்க வந்து எந்த லெவலில் இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் சக்ஸஸ் ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது. நீங்களும் ஒரு கான்ஃபிடென்ஸோட ஒரு நம்பிக்கையோட கொண்டு வாங்க, குழந்தைங்க கண்டிப்பாக வருவாங்க. தயவு செய்து ஸ்டார்டிங்கே வந்து அமட்டியோ அதட்டியோ பண்ணாதீங்க. கேளுங்க, நீ இதை பண்ணுப்பா, நான் உனக்கு இதை பண்ணி தரேன்னு கேளுங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்சதை ஏதாவது ஒரு பொருளை முன்னாடி வாங்கி வச்சுக்கோங்க. காஸ்ட்லியாக வேணாம், ஆசை காட்ட வேண்டாம். சின்னதாக நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸான, அதுக்காண்டி 40 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கி கொடுங்க, 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு பொம்மை வாங்கி கொடுங்கலாம் நான் சொல்ல மாட்டேன். 5 ரூபாய்க்கு ஸ்பெஷலாக இல்லை, நம்மளே கூட ஏதாவது பேக் பண்ணி கிஃப்ட் மாதிரி பேக் பண்ணி கொடுக்க டைம் இருந்தால் கொடுக்கலாம். இல்லாட்டி கடையிலே விற்கிறாங்க 5 ரூபாய்க்கு கிஃப்ட் மாதிரி, அதவே வாங்கி கொடுத்தா போதுமானது. ஏன்னா அதில் இருக்க 1-2 மிட்டாய் சாப்பிட்டாலே அதுவே அதிகபட்சம் தான் அவங்களுக்கு. மொதல் வந்து திருக்குறள் வந்து வாசிக்க சொல்லிக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. ஒரு திருக்குறளாக இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க வந்து தெளிவாக சொல்லணும், நல்லா சொல்லணும். அப்புறம் தமிழ் வந்து வாசித்து பழக்கணும், வாசிக்க தெரியாத பிள்ளைகளுக்கு. அப்புறம் ஒரு சில விளையாட்டுகள் கொண்டு போகணும். அப்புறம் இங்கிலீஷில் வந்து ஆக்ஷன் வேர்ட்ஸ் கொண்டு போகலாம், நம்பர்ஸு சொல்ல வைக்கலாம். அப்புறம் சும்மா சின்ன சின்ன இங்கிலீஷ் வேர்ட்ஸில் பேச வைக்கலாம். இதெல்லாம் மொதல் வந்து யார் பழகுறீங்கன்னா பேரண்ட்ஸ் நீங்கள் பழகுங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு சின்ன சின்னதாக சொல்லிக் கொடுப்போம். மொதல் வந்து நீங்கள் வந்து மொதல் வந்து ஏன் பிள்ளைகளை பழக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி, மொதல் வந்து பேரண்ட்ஸை ஏன் பழக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு குறள் தெளிவாக ஒரு இதில் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் பிள்ளைங்க வந்து கரெக்டாக சொல்கிறாங்களான்னு தெரியும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களை உட்காந்து படிக்க சொல்லலை. கையிலே ஃபோன் இருக்குது. இப்போ நம்ம பிள்ளைய வந்து ஒரு சிலர் வந்து ஸ்கூல்லேயே சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை கரெக்டாக சொல்கிறாங்க. மொதல் ஃபுல்லாக குழந்தைகிட்ட நாளைக்கு லீவு தானே, காலைல எழுந்திரிச்சு நீ உனக்கு என்னென்னலாம் தெரியும் அம்மாவுக்கு சொல்லு, ஏபிசிடி. நான் சொல்கிறேன் 0 0 2ன்ற பாருங்க. 1வதுலேருந்து 5வது படிக்கிற குழந்தைங்களுக்கு மட்டும் இதை மட்டும் கேளுங்க. ஸோ எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அதை கேளுங்க, நல்லா சூப்பராக சொல்லுவாங்க, ரைம்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்னென்ன தெரியுன்றதை நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். தெரியாத பட்சத்துக்கு அதிகமாக அவங்களுக்கு என்ன கொண்டு போகலாம் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளாக ஒவ்வொன்று கற்றுக்கலாம். ஸோ அது போக சின்ன சின்ன கேம்ஸ் வைக்கலாம், சின்ன சின்னதாக விளாடலாம். சிம்பிளாக வீட்டில் இருக்க வச்சு அவங்கள எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து நல்ல கமெண்ட்ஸாக கொடுக்குறீங்க, மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Anyway, thanks to all brothers and sisters and parents. Thank you. என்னென்ன தெரியும், என்னென்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத வந்து மொதல் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதாவது மொதல் நாள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். காலைல எந்திரிச்சோடனேவும் அந்த இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க எந்த லெவலில் இருக்காங்க, என்ன தெரியும் அவங்களுக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ இந்த லெவலில் இருக்காங்களா, இவ்வளோ தூரம் வந்திருக்காங்களா, இன்னும் என்னென்ன கொண்டு போ.